கள நிலவரத்தை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சல்மான் இருக்கிறார். சல்மான், தென் தமிழகத்தில் இந்த பெய்த கனமழையால் குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை போன்ற மாவட்டங்கள் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறது. அங்கிருக்கும் பாதிப்புகள் குறித்த விவரங்களை வழங்கலாம் சல்மான்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து பெய்யக்கூடிய கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் முழுமையுமே முடங்கியுள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தின் எல்கை பகுதியாக இருக்கக்கூடிய முறப்பநாடு பகுதியில் உள்ள 600 வீடுகள் இந்த வெள்ளத்தில் முழுமையாக மூழ்கியுள்ளது. இந்த கோவில்பத்து ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுமே தொடர்ந்து இந்த நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் நாம் நேரடியாகவே பார்த்து வருகிறோம். தற்பொழுது ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பகுதி என்பது கோவில்பத்து ஊராட்சிக்கு வரக்கூடிய பிரதான சாலை. அந்த சாலையில் அவர்களுடைய தெருவிலேயே அந்த வெள்ளமானது பெருக்கெடுத்து தொடர்ந்து ஓடுகிறது. 12 மணி நேரமாக மழை இல்லாத நிலையிலும் கூட இதன் அருகே இருக்கக்கூடிய முறப்பநாடு அகரம்காக தடுப்பணை, குடிநீர் தடுப்பணை கட்டப்பட்ட நிலையில் அந்த தடுப்பணையில் சட்டர்கள் முறையாக வேலை செய்யாத நிலையில்தான் அங்கு செல்லக்கூடிய வெள்ள நீரானது முழுவதுமாக திரும்பி மீண்டும் கோவில்பத்து ஊராட்சி முறப்பநாடு பகுதிக்குள் உள்ளே குடியிருப்பு பகுதிகளுக்குள் முழுவதுமாக உள்ளே நுழைந்ததால் அனைத்து வீடுகளுமே மூழ்கியுள்ளது. இந்த வெள்ள நீரால் தற்போது வரைக்குமாக இந்த பகுதியில் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக இடிந்து விழுந்துள்ளன. அந்த வீடுகளில் உள்ளவர்களும் ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள அண்டை வீட்டார்களிலுடைய மாடிகளில் தங்கியிருந்து கடந்த 3 நாட்களாக அவர்கள் தவித்து வரக்கூடிய ஒரு சூழலில் தற்போது வரைக்குமாக எந்த அதிகாரிகளும் இந்த கிராமத்திற்கு வருகை தராத நிலையில் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களை அங்கு உள்ள இளைஞர்களும் அதே போன்று பொதுமக்களுமே கயிறு மற்றும் கட்டை பலகைகளை பயன்படுத்தி அந்த வெள்ள நீரிலிருந்து அவர்களை பத்திரமாக மேடான பகுதிகளுக்கு மீட்டுச் செல்லக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது அந்த கோவில்பத்து ஊராட்சியுடைய சாலை முழுமையாக அடிக்கப்பட்டு இடுப்பு அளவிற்காக அந்த வெள்ள நீரானது இந்த பகுதியில் செல்லக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியிலிருந்து அந்த கோவில்பத்து ஊராட்சி பகுதியிலிருந்து முறப்பநாடு பகுதி பிரதான சாலைக்கு செல்லக்கூடிய அந்த பகுதி மக்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்கனவே இவர்கள் அந்த பகுதியில் முறப்பநாடு பகுதியில் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் அந்த விவசாய இடத்தை கூட முழுவதுமாக மூழ்கடித்த நிலையில் அது என்ன மாதிரியான நிலையில் இருக்கிறது என்பது குறித்து நேரடியாக பார்ப்பதற்கு கூட செல்ல முடியாத அளவிற்கு இந்த ஊரானது முழுவதும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுமக்கள் 3 நாட்களாக தவித்து வரக்கூடிய நிலையும் தொடர்ந்து வருகிறது. இது மாதிரியான என்ன நிலையில் இருக்கு? யாராவது நேரடியாக வந்தாங்களா?
ஒரு ஆள் வரல. 3 நாள் ஆச்சு, ஒரு ஆள் கூட வரல.
இதே நிலைமை தான். 3 நாள் நாங்கள் தான் கயிறை கட்டி ஆளுகளை அங்கே எங்கேயும் காப்பாற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சாப்பாடு இதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணீங்க? யாரையாவது தொடர்பு கண்டீங்களா?
சாப்பாடு இப்போ போன் அடித்தோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சாப்பாடு நாங்கள் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு காப்பி எப்பயும் குடிச்சிட்டு பிஸ்கட் தின்னுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க மலைக்கு போறதுக்கு மாலையெல்லாம் போட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழல்?
ரொம்ப கஷ்டம். ரொம்ப வேலை வெட்டி இல்லை. இப்போ இருந்தது அரிசி கூட கிடையாது. அந்த அளவுக்கு நிலைமையில இருக்கும்.
இப்போ இந்த வீடுகளில் உள்ள பொருட்கள் எல்லாமே
நல்லா நனைஞ்சு சேதம் ஆயிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாமே நனைஞ்சு போச்சு. எடுக்க முடியாது. தண்ணி குயிக்கா ஏறிட்டு. ஆமா,
தொடர்ச்சியாக நாம் இந்த பகுதியில் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இதே பகுதிகளில் தான் ஒவ்வொரு வீடுகளாக சென்று பார்த்தோம். இந்த வீடுகளில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள அனைத்து பொருட்களுமே இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. அவர்கள் வீட்டில் பயன்படுத்திய சமையல் பொருட்கள், பாத்திரம் வரைக்குமாக அனைத்தும் அடித்து செல்லப்பட்டுள்ளன. அதே போன்று அவர்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளி, அதே போன்று கல்லூரிகளில் முடித்த ஆவணங்கள் செல்லப்பட்டுள்ளன.
ஆடு மாடு.
அவர்கள் வளர்த்திருந்த கால்நடைகள், ஆடு மாடு போன்றவைகள் கூட உயிருடன் தங்களது கண் முன்னால் அடித்து சென்று வெள்ளத்தில் அடித்து சென்று உயிரிழந்த அந்த ஒரு வேதனையான ஒரு அனுபவத்தை இந்த மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதே போன்று தங்கள் கண்ணு முன்னால் தாங்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்கால கனவாக இருந்த அந்த வீடுகள் வெள்ளத்தில் இடிந்து முழுவதுமாக ஒரு நொடியில் அடித்து செல்லக்கூடிய காட்சிகளையும் கூட அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அந்த வேதனை என்பது அவர்கள் வாழ்வில் மீள முடியாத ஒரு வேதனையாக இருக்கும். ஆனாலும் தற்காலிக நிவாரணமாக அரசு உடனடியாக இந்த பகுதிக்கு அதிகாரிகளை அனுப்பி அவர்களை மீட்பு பணிகளில் ஈடுபடுவதோடு அவர்களுக்கு அடிப்படையான உணவு, உடை, ஏனென்றால் ஒவ்வொரு வீடுகளிலுமே உடைகளும் அடித்து செல்லப்பட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய சில வீடுகளில் முழுவதுமாக பாதி அளவிற்காக ஒவ்வொரு அறைகளிலுமே இடுப்பளவிற்கு மண் சென்று அது சகதியாக காட்சியளிக்கிறது. அந்த சகதிகளை அகற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு சிரமம். ஏனென்றால் அந்த பகுதிகளில் கைகளாலோ பாத்திரத்தாலோ இல்லை மம்பட்டியால் கூட அதனை அள்ள முடியாத ஒரு அளவிற்கான ஒரு நிலையையும் நம்மால் உணர முடிகிறது. அந்த பகுதியில் நடந்து சென்றாலே முதியவர்கள், அவர்கள் பெண்கள் வலிக்கு கீழே விழுகக்கூடிய அளவிற்காக சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு உடனடியாக இந்த பகுதிகளை பார்க்க வேண்டும். ஏனென்றால் 3 நாட்களாக எந்த தொடர்பும் இல்லாமல் அவர்கள் அவசர உதவிக்கு தொடர்பு கொண்டாலும் இதோ வருகிறோம் என்ற ஒற்றை வார்த்தை தான் சொன்னார்கள். ஆனால் இது 3 நாட்களாகியும் யாரும் எட்டி கூட பார்க்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய வெளிப்பாடாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் களத்தில் தொடர்ந்து இதே பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதியுடைய மக்கள் இந்த ஒவ்வொரு துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனையும் சொல்லனா துயராக தான் இருந்து வருகிறது. ஏனென்றால் வீடுகளில் அனைத்து அந்த குழந்தைகளுடைய ஆவணங்கள் என்பது பிரதானமாக அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆடு மாடு கால்நடைகள் அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருந்ததும் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இதற்கு பிரதானமாக காரணம் என்று சொல்லப்படுவது முறப்பநாடு அகரம் இருக்கக்கூடிய தடுப்பணையில் சட்டர்கள் வேலை செய்யாததன் காரணமாக தான் அந்த வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. 1992ஆம் ஆண்டு இது போன்ற ஒரு வெள்ளம் ஏற்பட்ட நிலையிலும் கூட சிறிய அளவிற்கு தான் தெருக்களில் வெள்ளம் போனது. ஆனால் இது போன்ற மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தால் தடுப்பணையால் தான் ஒட்டுமொத்த ஊரே மூழ்கி இருக்கிறது. யாரும் மீட்க முடியாத ஒரு சூழலில் தான் இந்த பகுதி காணப்படுகிறது.
சல்மான், இந்த பெருமழையால் 600 வீடுகள், கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும் காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கிருக்கும் பொதுமக்களை மீட்பதற்கு இதுவரையில் மீட்பு படையினரோ அங்கிருக்கும் மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்தவர்களோ யாரும் வரவில்லையா?
நிச்சயமாகவே இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் முறப்பநாடு பகுதி என்பது தூத்துக்குடி நெல்லை செல்லக்கூடிய பைபாஸ் சாலையை ஒட்டிய பகுதி தான். இந்த பகுதியில் பல்வேறு அதிகாரிகளும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு முறப்பநாடு பகுதி என்பது மிகப்பெரிய ஊராட்சி, 2-3 ஊராட்சிகளை உள்ளடக்கிய ஒரு பகுதி தான். ஆனால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் என்ன ஆனார்கள், அவர்கள் என்ன நிலையில் உள்ளார்கள், அவர்களை மீட்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என அவர்கள் எந்த அக்கறையும் கொள்ளாத ஒரு சூழலில் தான் இந்த பொதுமக்கள் கடுமையான ஒரு அவதிக்கு உள்ளாகி மீள முடியாத ஒரு துயரத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் பிரதான பகுதியாக இருந்தும் கூட தங்களை மீட்பதற்கு அவசர காலகட்டத்தில் யாரும் வரவில்லை என்பதுதான் அவர்களுடைய மனக்குமுறலாக இருக்கிறது. தற்பொழுது அந்த ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருப்பார். ஒட்டுமொத்தமாக ஏதோ கடல் போன்று இருக்கிறது. ஆனால் இது ஒரு கிராமம்தான். முறப்பநாடு கோவில்பத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த கிராம பகுதியில் தான் முழுவதுமாக இப்படி மூழ்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த வீடுகள் மூழ்கிய நிலையில் அங்குள்ள பெண்கள் 3 நாட்களுக்கு பின்பாக அவர்களது வீடுகளுக்கு தற்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளுக்குள் சென்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய வேதனையை வெளிப்படுத்த முடியாமல் அவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியை ஒரு வீட்டிற்குள் செல்வோம்.
கள நிலவரத்தை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.